ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் போராட்டங்கள் கஷ்டங்கள் எல்லாம் ஓர் முடிவுக்கு வரப்போகிறது. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாமே நான் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன் தங்கமே. உன் வாராகி அம்மாவை தொட்டு இதை கேட்க வந்ததால் உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வை தரப்போகிறேன். இனி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாறப்போகிறது தங்கமே. நீ எது வேண்டும் என்று என்னிடம் சொன்னாயோ அதை அத்தனையும் உன் கைகளில் தரப்போகிறேன். உன் வாழ்வில் நீ தொடங்கும் அத்தனையும் வெற்றி மட்டும்தான் தங்கமே. நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் என்னிடம் நீ அழுதிருக்கிறாய். நிம்மதி இல்லாமல் போராடி கொண்டிருக்கும் உன்னை எல்லா பிரச்சனையிலும் தீர்த்து வைத்து மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் கொண்டு வரப்போகிறேன் தங்கமே. இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். நடந்து முடிந்ததை நினைத்து கொண்டு யோசித்து கொண்டிருக்காதே. எந்த நேரமும் எதையோ யோசித்து கொண்டு உன் கவனம் எல்லாம் அந்த யோசனையில் இருக்கின்றதே தவிர கடந்த காலத்தில் முடிந்ததையே யோசித்து கொண்டு கவலைப்படுகிறாய் தங்கமே. நிகழ்காலத்தில் பற்றி யோசிப்பதில்லை, கடந்த காலத்தில் முடிந்ததையே யோசிக்கிறாய். தலையில் வைத்த பூ காய்ந்துவிட்டால் அதை காய்ந்த பூவை மறுபடியும் வைத்து கொள்ள முடியுமா? அது நன்றாக இருக்காது. மறுபடியும் மலர்ந்த பூவை வைத்துக் கொள்கிறாய். அதுபோலத்தான் கடந்த காலத்தில் உன் மனதை யாராவது காயப்படுத்தியிருக்கலாம் தங்கமே. என்றும் நல்லதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது. நீ திரும்ப திரும்ப ஆழமாக யோசிப்பதால் நீ குழப்பம் ஏற்படுகிறாய் தங்கமே. வருடங்கள் மாறுகின்றதே, ஆனால் வாழ்க்கை மாறவில்லையே என்ற ஓர் முன்னேற்றமும் அடையவில்லையே என்று கவலைப்படாதே. உன்னுடைய விடாமுயற்சியை மட்டும் விடாதே.
விடாமுயற்சி மட்டும் உனக்குள் இருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக மகிழ்ச்சியாக அமையும். தங்கமே, உன்னிடம் பேச மறுப்பவர்களையும் உன்னை கண்டு ஒதுங்கி செல்பவர்களையும் நீ சொல்வதை கேட்காமல் உன்னை அலட்சியம் படுத்தும் இடத்திலும் நீ செய்தது தவறு என்று சொல்லும் இடத்திலும் நீ யாருக்காகவும் உன்னை பற்றி நிரூபிக்க தேவையில்லை. தங்கமே, நீ சொல்ல வந்ததை அவர்கள் கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் உன்னை குறை சொல்லித்தானே நீ செய்தது தவறு என்று சொல்கிறார்கள். நீ சொல்வதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தங்கமே, உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் அந்த இடத்தில் நீ அமைதியாக இருந்திடு. கூடிய விரைவில் உன்னை பற்றி தெரிந்து கொள்வார்கள். அதற்கானதை உன் வாராகி அம்மா செய்வேன். நீ எப்போதும் நல்ல குணங்களோடு இரு. என்றும் நீ நீயாகவே இரு. உன் மனம் எது சரி என்று சொல்கிறதோ அதை மட்டும் பேசு. உன்னை புரிந்து கொண்டவர்கள், உன் மீது அன்பு வைத்திருப்பவர்கள் உன்னை யாரும் தவறாக பேச மாட்டார்கள். உன்னை பற்றி தவறாக நினைப்பவர்கள் நீ என்னதான் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தங்கமே, நீ நடந்த பிரச்சனையும் உன் மனதில் நினைத்து கொண்டு அதையே நினைத்து கொண்டிருப்பதால் தான் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாமல் மறுபடியும் பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறாய். எப்போது பிரச்சனை தீர ஒரு முடிவை, வழியை கண்டுபிடிக்கிறாயோ, வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் நினைக்கிறாயோ, அப்போதுதான் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் நான் கொண்டு வருவேன். தங்கமே, நீ என் மீது நம்பிக்கை, மற்றவர்கள் மீது அன்பு, உன் நல்ல உள்ளத்தை கண்டேன். நம்பிக்கை இல்லாதவர்கள், மற்றவர்கள் மீது கருணை இல்லாதவர்கள், அன்பு இல்லாதவர்கள், இவர்களிடம் என்றும் வாராகி அம்மா நான் இருக்க மாட்டேன். தங்கமே, உன் உள்ளத்தை கண்ட நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். நீ எப்போதும் நீ நல்ல பிள்ளையாகத்தான் இருக்க வேண்டும்.
இதை என்றும் நீ மனதில் வைத்துக்கொள். எல்லோரிடமும் அன்பாக இருந்திடு. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், உனக்கு கடினமான சூழ்நிலை வந்தாலும் கூட, யார் ஒருவர் நல்ல குணமும் நல்ல எண்ணங்களும் உதவி செய்யும் குணமும் இருப்பவர்களைத்தான் அவர்களை கண்டால் நான் தேடி சென்று விடுவேன். அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், துன்பங்கள் இதை அத்தனையும் சரி செய்து கொடுப்பேன். தங்கமே, நீ தேவையில்லாததை யோசிப்பதால் தான் உன் மனதில் நிம்மதியை நீ இழக்கிறாய். நிம்மதி இல்லாமல் உன் மனம் இருக்கிறது. தேவையில்லாமல் முதலில் யோசிப்பதை நிறுத்திக்கொள் தங்கமே. ஒருவர் உன் கஷ்டத்தைக் கண்டு ஏளனமாக உன்னை நினைக்கிறார்களோ அவர்கள் நிலையும் மாறும். அப்படியே காலம் எப்போதும் ஒரே போல் இருந்துவிடாது. இன்று நீ படும் இந்த கஷ்டத்தைக் கண்டு சந்தோஷப்படும் அவர்கள் இதே நிலை அவர்களுக்கு ஏற்படும். அது அவர்களுக்கு தெரியாது. நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும். மற்றவர்கள் கஷ்டத்தை பார்த்து சிரித்து வேடிக்கை பார்ப்பவர்கள் நிலை இதே நிலை அவர்களையே வந்து சேரும். தங்கமே, முதலில் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று நம்பிக்கை வை. மற்றவர்கள் உன்னை விசாரிக்கும்போது எல்லாம் நல்லதாக தான் நடக்கிறது, மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறேன் என்று சொல்ல பழகிக்கொள். உன் எண்ணங்களிலும் உன் மனதில் உன் வாய் வார்த்தையாலும் நல்லதாக நினைத்து பேசினால் எல்லாம் உன் வாழ்க்கையில் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் நல்லதாகவும் எல்லாம் நடக்கும். இப்போது உன் போராட்டங்கள் எல்லாம் ஓர் தீர்வுக்கு வந்துவிட்டது. தங்கமே, நீ அன்பாக உண்மையாக இருக்கிறாய். ஆனால் அந்த அன்பு உன்னிடம் அவர்கள் உண்மையாக இருப்பதில்லை. இதை நினைத்து நீ கவலைப்படாதே. யார் உன் மீது அன்பு காட்டினாலும் சரி, உன்னிடம் பேச மறுத்தாலும் சரி, உன் வாராகி அம்மா நான் என்றும் அன்பாகவும் அக்கறையுடன் உன்னை காத்து நிற்பேன்.
தங்கமே, உனக்கு தருவதை நான் சரியான நேரத்தில் உனக்கு கொடுத்து விடுவேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.